ஏண்டி, இதான் அந்த பொண்ணோட வீடா?
ஆமாங்க, பேச்சியக்கா சொன்னாங்களே அந்த வீடு தான். இந்த வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்கு.
என்ன யாரையும் வெளியில காணும்?
நம்ம வந்தது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உள்ளே போனால் தானே தெரியும்.
அம்மா இந்த பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் வருவேன், 5 நிமிஷம் வந்து இருப்பேன். பொண்ணு பிடிச்சிருந்தா பாப்போம், இல்லைன்னா வந்துருங்க, எதுவும் சொல்ல வேண்டாம்.
நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? என்னமோ ஊரில் உள்ளவங்கலாம் உனக்கு வரைஞ்சி கட்டிக்கிட்டு வந்து பொண்ணு கொடுக்குற மாதிரி பேசுற.
இப்ப யாரும் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு யார் சொன்னா உங்ககிட்ட?
நம்ம ஊரில் பொண்ணு கிடைச்சா எதுக்குடா 3 ஊர் தள்ளி வந்து இங்கே வந்து பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம்? எவனாச்சும் நம்ம ஊரில் உனக்கு பொண்ணு தந்தானா? ஏன் நீ பண்ற வேலை அப்படி.
எனக்கு என்ன, நான் நல்ல வேலை தானே பாக்குறேன்.
ஆமா, கந்து வெட்டி கொடுக்கறது, அடிதடிக்கு போறது, இதெல்லாம் நல்ல வேலை.
ஏண்டி சும்மா அவனை பேசுற? அவன் என்ன வேனுக்குன்னா எல்லாரையும் போட்டு அடிக்கிறான்? ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறான். பணம் கொடுத்தா திருப்பி கொடுக்கணும். வாங்கும் போது பல்ல கட்டி வாங்குறானுவோம், கேட்கும் போது ஓடி ஒளிகிறானுவோம். அதான் அவன் பாசையில கேட்குறான்.
எல்லாம் உங்களால தான். நீங்க இவனை தூண்டி தூண்டி விட போய் தான் இவன் இந்த அளவுல வளர்ந்து வளர்ந்து நிக்கான். நம்ம ஊர்ல நம்ம சொந்தத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருந்துச்சு. எவனாச்சும் நம்ம வீட்டு வாசப்படி ஏறுவானா பொண்ணு கொடுக்க? ஒருத்தன் தரமாட்டேங்கிறான். யார் வீட்டுக்கு போனாலும் அலறி அடிச்சு ஓடுறானுவோம். என்னத்துக்கு? இவன் பண்ற வேலை அப்படி. இங்கேயாச்சும் கொஞ்சம் உங்க மவனையும் நீங்க 2 பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பாவான், பேச்சியக்கா சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த குடும்ப கஷ்டத்துல இருக்கும்போது அந்த பொண்ணு தான் அந்த குடும்பத்தை தூக்கி விட்டுருக்கா. அந்த பொண்ணை எப்படியாச்சும் பேசி முடிச்சு இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இந்த ஊருக்குள்ள இவனை பத்தி அவ்வளவா யாருக்கு தெரியாது. தெரியறதுக்குள்ள இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ வந்து கண்டிப்பா இவனை மாத்துவா.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப நான் கெட்டவன் கேடு கெட்டவன் சொல்றீங்களா?
அதானடா உண்மை. நான் என்ன பொய்யா சொன்னேன்? நம்ம ஊர்ல எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படுறான். எதுக்கு? உன் மேல உள்ள மரியாதையா? நீ பண்ற ரவுடித்தனம், நீ பண்ற ரவுடித்தனத்துல தான் எல்லாரும் உனக்கு பயந்து நடுங்கி இருக்கானுவோம். அதனாலதான் ஊருக்குள்ள எவனும் உனக்கு பொண்ணு கொடுக்கல. ஏதாச்சும் சொன்னா கோவப்படுற. இந்த கோவத்தை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்கா கல்யாணத்தை பண்ற வழியை பாரு.
இந்த பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணி வச்சா நான் மாறிடுவேனா? நான் இப்படியே தான் இருப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். அவ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும், இல்ல என் குணத்தை அவ பாப்பா.
ஏண்டா இன்னும் கல்யாணமே ஆகல, அவங்களும் பொண்ணு தருவாங்களா என்ன ஏதுன்னே நம்மளுக்கு தெரியல. அதுக்குள்ள உன் குணத்தை காட்டிடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னு சொல்ற. ஒரு பொண்ணோட சாபத்துக்கு ஆளாயிராத. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சந்தோஷமா வாழ்றதுக்கு, உன் திமிருத்தனத்தையும் உன் ரவுடித்தனத்தையும் காட்டுறதுக்கு இல்ல.
அவனை ஏண்டி சும்மா சும்மா கோவப்படுத்துற? அவனுக்கு தெரியும் அவன் கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு. உன் வேலையை போய் பாரு, போ.
இந்த பாருங்க, ஒரு பொண்ணோட சாபத்தை வாங்கிட்டு போயிடாதீங்க. ஒரு பொண்ணோட சாபம் பட்டா குளமே அழிஞ்சு போயிடும், பாத்துக்கோங்க. இந்த பாருங்க, உங்க மவனுக்கு பொண்ணு கேட்டு வரணுங்கிறதுக்காக நான் வரல. இந்த பொண்ணு குணவெதி, ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அப்பவாச்சும் இவன் திருந்துவானேங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இல்லைன்னா இவனுக்கு பொண்ணு கேட்டு நான் வருவேனா? இப்பவே நான் சொல்லிட்டேன், அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்றதா இருந்தா இவன் கல்யாணம் பண்ணட்டும், இல்ல வந்துருங்க, இவன் கல்யாணம் பண்ணாம இப்படியே இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒழுங்கா வாழுவான், நீ போ உள்ள.
என்னமோ பண்ணி தொலைங்க.
பாத்தீங்களாப்பா, என்ன பெத்த அம்மாவே என்ன பத்தி எப்படி பேசிட்டு போறாங்கன்னு பாருங்க. நீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு வாய் மூடிட்டு இருக்கீங்க.
நீ கோவப்படாதடா, அதை நான் பாத்துக்கிறேன். உங்க அம்மா இன்னைக்கா நேத்தா பேசுறா, அவ பேசிக்கிட்டு தான் இருப்பா. இந்த கல்யாணம் உனக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஊருக்குள்ள ஒருத்தன் உனக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறான். நம்ம முன்னாடி பயந்த மாதிரி இருந்துட்டு நமக்கு பின்னாடி என்னெல்லாமோ பேசுறானுவோம். நீ கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருந்துருவியோன்னு எனக்கு பயமா இருக்கு. உனக்கு வாரிசு வரணும், இந்த குடும்பம் தலைக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்காக கொஞ்சம் பொறுத்து போ. இந்த கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிறலாம்.
இவங்க என்ன ரொம்ப கோவப்படுத்துறாங்க, நீங்க சொல்லி வைங்க.
அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படி கோவப்பட்டுக்கிட்டே உள்ள வராத. பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க? ஒரு 5 நிமிஷம் இங்க நின்றுட்டு அப்புறமா வா.
சரி நீங்க போங்க, எனக்கு ஒரு முக்கியமான போன் பேச வேண்டியது இருக்கு, நான் பேசிட்டு வரேன்.
சரிடா, ரொம்ப நேரம் நின்றாத, பார்த்துட்டு உள்ள வா.
ஒரு பொண்ணுக்காக நான் மாறணுமா? என்ன அவ மாத்திருவாளா? நான் இப்படியே தான் இருப்பேன். எல்லாரும் என்னை பார்த்தா பயப்படுறான், இவளையும் பயப்பட வைப்பேன். எல்லாரும் எனக்கு பயந்து தான் இருக்கணும். நான் மாறிடுவேன் கல்யாணத்துக்கு அப்புறம்? யாரு மாறுறான்னு பாப்போம்.